சங்கீதம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம். சங்கீதம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். தேவன் நமக்கு செய்வதை ஒருபோதும் சொல்லிவிட்டு மாற மாட்டார். உங்களுக்கு ஒன்றை தருவேன் என்று அவர் வாக்கு தந்தால் அந்த வாக்கை அவர் மாற்றி பேச மாட்டார். ஒரு முறை சொல்லிட்டு திரும்ப இல்ல நான் அப்படி சொல்லல, அவசரப்பட்டு சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன், அப்படி அவர் ஒரு நாளும் நம்முடைய ஆண்டவர் மாறுகிற தேவன் கிடையாது. அவர் மாறாதவர். பைபிள் அவருக்கு பேரே அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மோசேக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது சொல்றாரு, இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் மாற மாட்டேன். நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன், நான் ஒரு நாளும் மாற மாட்டேன். No, never change. அவர் மாற மாட்டார். அவருக்கு பொய் சொல்ல தெரியாது. அவர் பாவம் அறியாதவர். பைபிள் சொல்லுகிற பாவத்தை காணாத சுத்த கண்ணர், பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர், பாவத்தை காணாதவர். நீங்கள் குட் ஃப்ரைடே ஆராதனையில நீங்கள் செய்தியை கேட்பீர்கள் சிலுவை பா காரியங்களை குறித்து. இந்த இயேசு கிறிஸ்து பாவம் அறியாதவர் என்பதற்கு நிறைய சாட்சிகள் அந்த சிலுவை பாடுகளில் நாம் பார்க்கிறோம். பிலாத்துடைய மனைவி சொல்லுகிறாள், இந்த நீதிமானுக்கு ஒரு கேடும் செய்யாதிருங்கள், நேற்று இரவு சொப்பனத்திலே வெகுபாடுபட்டேன் அப்படின்றார். காட்டிக் கொடுத்த யூதாஸ் சொல்லுகிறான், குற்றமில்லாத இரத்தத்தை காட்டிக் கொடுத்தேன் என்று அவன் அந்த பணத்தை கொண்டு போய் தேவாலயத்திலே வீசி நாண்டு கொண்டு செத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், மெய்யாகவே இவர் நீதிபரர் என்று சொல்லுகிறான். சிலுவையில தொங்கின ஒரு கள்ளன் சொல்லுகிறான், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், இவர் தவறு ஒன்றும் செய்யாதவர் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நீதிபரர். நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு பரிசுத்தர், நீதிபரர். நம்மையும் பரிசுத்தமாய் மாற்றுகிற ஒரு சர்வ சக்தி படைத்த கடவுள் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். தேவன் நம்மை தெரிந்து கொள்ளுகிற தேவன் மூன்று ரெண்டு விதங்களிலே அவர் தெரிந்தெடுக்கிறார். எதற்காக அவர் தெரிந்தெடுக்கிறார்? சங்கீதம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் அதிலே பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. இப்ப முதலாவது தேவன் தமக்கு சொந்தமாக அவர் தெரிந்து கொள்ளுகிறார். தமக்கு சொந்தமாக, ரிலேஷன்ஷிப் வித் காட், தேவனோடு சொந்தம் வைத்துக் கொள்ளுகிற உறவுக்காக தேவன் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். சும்மா அவரு ஏனோதான் ஒரு வேலைக்காரனா, ஒரு வீட்டு வாசப்படியில பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரனா நம்மளை தெரிந்தெடுக்கல. நம்மளை அவருக்கு சொந்தமான ஜனமாக, அவருக்காக, அவரை பின்பற்றுகிறவர்களாக, அவருக்காக ஜீவனை கொடுக்கத்தக்கதாக, அவருக்காக நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். சும்மா அவர் நம்மளை தெரிந்தெடுக்கல. ஒன்னு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவருக்கு சொந்த ஜனமாக அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு சொந்த ஜனமாக, யாரோ மூணாவது நபரை போல அல்ல, அவருக்கு சொந்த ஜனமாக. நீங்களும் நானும் அவருக்கு சொந்த ஜனம். இந்த உலகத்துல உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்கொள்ள யாரும் இல்லாம இருக்கலாம். கணவன் தரப்புல அல்லது மனைவி தரப்புல அல்லது பிள்ளைகளோ அல்லது குடும்பமோ சொந்த பந்தமோ ஒன்றும் உங்கள் பட்சத்தில் இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டு தன்னந்தனியே நிற்கிற ஆளா கூட இருக்கலாம். யாருமே உதவிக்கு இல்லை, எல்லாம் இருந்தும் நான் உதவியற்ற நிலைமையில் இருக்கிறேன்னு ஒருவேளை நீங்கள் கண்ணீரோடு இந்த காலவெளியில அனாதையை போல இருக்கலாம். ஆனால் பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் அவருக்கு சொந்த ஜனம், சொந்த ஜனம். இரத்த சம்பந்தமான உறவு, பிளட் ரிலேஷன்ஷிப்னு சொல்றாரு. என்னோட என்னோட இரத்த சம்பந்தமான உறவு, சொந்த ஜனம். யோவான் பதினஞ்சு பதினாறு, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்னு சொல்றார். அவர் எதுக்காக தெரிந்து கொண்டாராம்? தன் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார். சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டது எப்படி தெரிந்து கொண்டாரா? நீங்க அவரை அறியாமல் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அக்கிரமத்திலே பாவத்திலே உளையான சேற்றிலே நீங்கள் கிடந்த போது, அந்த பாவத்தையும் அக்கிரமத்தையும் நினைத்து உங்களை உலகம் உங்களை தள்ளும் போது கர்த்தர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நீ பாவத்தோடு இரு, அக்கிரமத்தோடு இரு, எண்ணத்தோட நீ கூட இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை தெரிந்தெடுக்கிறேன், நீ எனக்கு தேவை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பரிசுத்தப்படுத்துவேன், நீ என் சொந்த ஜனம் என்று ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். உலகத்துல நம்ம ஒரு காய்கறி கடைக்கு போய் நீங்க கெட்டு போன காய்கறி கொடுங்க, கெட்டு போன கத்திரிக்காய் ஒரு கிலோ, அழுகி போன தக்காளி ஒரு நாலு கிலோ அப்படியா நம்ம கேட்போம்? இல்ல, நம்ம கேட்கறது இருக்கிறதுலயே நல்லதை கொடுங்க. நல்ல கத்திரிக்காவா, ஒரு டேமேஜ் இல்லாததா, ஒரு கத்திரிக்காய் ஓட்டை இல்லாம இருக்கணும், சூத்தையா இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். தக்காளி அடிபட்ட தக்காளியா இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். ஆனா ஒரு காய்கறி கடைக்கு போய் நல்லதை கேட்கிற நாம நம்மளே ஒரு நல்ல காய்கறியை நல்ல காய்கறியை கேட்கிறோமே. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து பைத்தியமாயிருந்த நம்மளை அவர் தெரிந்து கொண்டாரே. ஒன்றுக்கும் புரோஜனம் இல்லாமல் இருந்த நம்மை அவர் தெரிந்து கொண்டாரே. மனுஷர்களால் புறக்கணிக்கப்பட்ட நம்மை தேவன் தெரிந்து கொண்டாரே. யோசனை செய்து பாருங்கள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த பூமியில அஞ்ஞானிகளாயிருந்த நம்மை, அறிவில்லாதவர்களாயிருந்த நம்மை, உலகத்திற்கு பைத்தியமாயிருந்த நம்மை தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருக்கு சொந்த ஜனமாக, அவருடைய ஜனமாக, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். உலகம் நம்மை குப்பை என்று சொல்லும் போது தேவன் அந்த குப்பை எடுத்து தான் கர்த்தர் உயர்த்தினார். மறந்து விடாதிருங்கள், அவர் தமக்கு சொந்த ஜனமாக அவர் தெரிந்தெடுத்தார். பூமியில இயேசு கிறிஸ்து வந்த பொழுது பனிரெண்டு சீஷர்களை சம்பாதித்தார். பனிரெண்டு சீஷர்களும் ரொம்ப சூப்பர்மேனா இருந்தாங்களா? இல்ல. படிப்பறிவு இல்லாதவர்கள், கோபக்காரர்கள், சண்டைக்காரர்கள், வேலை இல்லாதவர்கள், வெட்டியாய் அலைகிறவர்கள், ஒன்னுத்துக்கும் புரோஜனம் இல்லாமல் இருந்தவர்களை தேவன் பனிரெண்டு பேரை எடுத்து அவர்களை தேசத்துக்கு அப்போஸ்தலர்களாக தேவன் மாற்றினார். தேவன் தெரிந்து கொண்டார். தேவன் தெரிந்து கொண்டார். உழைக்க தெரியாதவர்கள், சிலர் உழைப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்காதவர்களெல்லாம் கர்த்தர் அழைத்தார். அழைத்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு ஊழிய அனுபவங்களை கொடுத்து உண்மையான அன்பை தந்து, அப்ப என்னன்னு பாருங்க, தேவன் தெரிந்து கொள்ளுகிற கர்த்தர் தமக்காக தெரிந்து கொள்ளுகிறார். வேற யாருக்காகவும் தெரிந்து கொள்ளலையாம், தமக்கு இயேசுவுக்காகவே நம்மை அவர் தெரிந்து தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்படிதான் நமக்கு பைபிள் சொல்லுகிறது. ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு நீங்க வீட்டுல வாசித்து பாருங்க. கோரேஸ் என்கிற ராஜா பிறக்கவே இல்லை, அவன் இன்னும் பிறக்கவே இல்லை. ஆனா பைபிள் சொல்லுகிறது, பிறக்கும் முன்னே ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். கோரேஸ்னு ஒருத்தன் பிறப்பான், அவனை நான் தெரிந்தெடுத்திருக்கிறேன், ராஜாவாக தெரிந்தெடுத்திருக்கிறேன். பிறக்கும் முன்னே தேவன் பெயர் வைக்கிறவர், பிறக்கும் முன்னே நம்மை தெரிந்தெடுக்கிறவர். காரணம், தமக்கு சொந்த ஜனமாக அவர் தெரிந்தெடுக்கிறார். ரெண்டாவது, ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாற்பத்தி ஏழு நாலுல வாசிக்கிற, தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான தேசத்தை தமக்கு சுதந்திரமாக தெரிந்து அளிப்பார். முதலாவது தமக்கு சொந்தமாக தெரிந்தெடுத்தார்.
ரெண்டாவது, நமக்காக தெரிந்து அளிக்கிறார், தே கொடுக்கிறார். God give the many blessing. கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை நமக்கு அவர் தருகிறார், தெரிந்து அளிக்கிறார். நமக்கு ஆல்ரெடி நமக்காக நல்ல பொக்கிஷங்களை அவர் தெரிந்து வைத்திருக்கிறார். நீங்க நீங்க ஒரு இடத்த ஒரு ஒரு காரியம் வேணும்னா நீங்க என்னத்தை நீங்க தேர்ந்தெடுப்பீங்க? ஒரு கடைக்கு போனா கூட எப்படி நீங்க ஒரு பொருளை வாங்குறீங்க? ஏதோ நம்மளால முடிஞ்சது காசுக்கு ப பணத்தை பார்த்து அந்த பணத்தை அளவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம். ஒரு ஆயிரம் ரூபாய் கொண்டு போனா ஆயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு ரெண்டு பேருக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருந்துச்சுன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ள ஒரு மூணு பேருக்கு ட்ரெஸ் எடுக்கிறோம். நாம நம்ம நம்ம பார்த்து அந்த அளவா என்ன செய்யறது தெரியாம அந்த நம்ம இருக்கிற பணத்துக்கு ஏற்ற ஒரு உடைகளையோ அல்லது பொருள்களையோ அல்லது உணவு ப பலகாரங்களையோ நம்ம வாங்குறோம். ஆனா கர்த்தர் என்ன செய்யறாரா? அப்படி கிடையாதான். அவர் நமக்கு சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் நமக்கு தருவார். சீப் அண்ட் பெஸ்டா தர்றது கிடையாது. தேவன் நமக்கு கொடுக்கிறது என்னைக்குமே சீப்பான காரியத்தையோ அல்லது சீப்பானதுல பெஸ்டா எடுத்து அப்படிலாம் தரமாட்டார். உங்களுக்கு யாக்கோபின் சுதந்திரத்தை கர்த்தர் தருவேன்னு வாக்கு தருகிறார். சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் தருவார். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள், சோர்வடையாதிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், பயப்படாதிருங்கள். ஏன்னா இருக்கிறதுல ஒன்றை எடுத்து பெஸ்ட தருவதல்ல, தேவன் தருவதெல்லாம் பெஸ்டா தான் கர்த்தர் தருவார். கர்த்தர் உனக்கு தருவதெல்லாம் நன்மையானவைகளை தருவார். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அனைத்தும் அற்புதமானவைகளை ஆண்டவர் தருவார். சிறப்பானதை தேவன் தருவார். அவர் தெரிந்து அளிக்கிறவர், தெரிந்து கொடுக்கிறவர். பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு சிறப்பானதை தருவார். எல்லாமே சிறப்பானது, சாதாரணதெல்லாம் தரமாட்டாரு. சும்மா நொந்தது போனது வந்தது உடஞ்சது ஓட்ட உடசல் பழைய எறும்புக்கு பேர்ச்சம்பளத்துக்கு கூட புரோஜனம் இல்லாதெல்லாம் தரமாட்டாரு. ஆண்டவர் கொடுத்தா ஆசீர்வாதமா இருக்கும். தேவன் கொடுத்தா விலையேறப்பட்டதா இருக்கும். சோ இது யார்ட்டு யாருப்பா கொடுத்தது, இவ்வளவு அருமையா இருக்குது அப்படி சொல்ற மாதிரிதான் கொடுப்பாரு. திராட்சை ரசம் தீர்ந்து போனதா? கல்யாண வீட்டுல யூதர்கள் முறைமைப்படி திராட்சை ரசம் தீர்ந்து போன கேவலம், அசிங்கம், அவமானம். அவன் நினைச்சிருந்தான்னா பக்கத்துல ஒரு கடையில போய் கொஞ்சம் கிரேப் ஜூஸை வாங்கி தண்ணியை கலந்து கொடுத்திருக்க கொடுத்திருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆறு கச்சாடிகளை எடுத்து தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொல்லி ஆசீர்வதித்து கொடுத்தது கொடுத்த போது அந்த திராட்சை ரசத்தை குடித்தவர்கள் சொன்னார்கள், ஸ்தோத்திரம். எல்லாரும் முதல் பந்தியில ஆசீர்வாதமான நல்ல உட நல்ல சுவையானதை கொடுத்துட்டு ரெண்டாவது மூணாவதுன்னு சொல்லி அதை மாத்தி விடுவாங்க. கொஞ்சம் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறையும். சரி, நம்ம ஊர்ல பார்த்துருக்கீங்களா, கல்யாண வீடுகள்ல சாம்பார் வைப்பாங்க. முதல்ல சாம்பார் நல்லா முதல் பந்தி நல்லா இருக்கும். அப்போ ஆட்கள் கூட்டம் வர வர சாம்பார்ல சாம்பார் ரசமாகும், ரசம் தண்ணியாகும், மாறும் அப்படியே. ஆனா அன்றைக்கு தேவன் செய்தது என்ன தெரியுமா? அவர் கொடுத்த ஆறு கச்சாடிகளும், ஆமென் ஸ்தோத்திரம், எதையுமே ஒப்பிட முடியாததாக சிறப்பானதை தேவன் அன்றைக்கு தந்தார். கானா ஒரு கல்யாணத்துல அந்த வீட்டாரை தேவன் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கிற நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு என்ன தருகிறாரோ அதை நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். ஏனென்றால் நான் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். அவர் எனக்கு சிறப்பானதை தருவார், எனக்கு மேன்மையானதை தருவார். எல்லாரும் சொன்னாங்க, என்னப்பா ஏன் ஸ்தோத்திரம், எல்லாரும் முத பந்தியில நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்துட்டு பின்னாடி கொஞ்சம் சரியில்லாம இருக்கும். ஆனா நீங்க என்ன ரெண்டாவது ஒரு பந்தியில கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு சுவையா இருந்தது, எங்க இருந்து வந்தது, எப்படி வந்ததுன்னு ஜனங்கள் விசாரிக்கிற அளவிற்கு தேவன் திராட்சை ரசத்தை ருசி உள்ளதாக மாற்றினார். விசேஷித்த விதமாக தேவன் ஆசீர்வதித்தார். இந்த காலை செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவன் உங்களை தெரிந்தெடுத்ததுனால அவர் உங்களுக்கு தெரிந்து அளிக்கவும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்திராத, நீங்கள் யோசித்திராத, நீங்கள் அம்மன் சோத்திர கனவுல கூட நினைச்சு பார்த்திராத காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தெரிந்து அளிக்க, தெரிந்து கொடுக்க அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தர் தருவதெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். தேவன் உங்களுக்கு தந்ததெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கும். பிரியமானவர்களை, தேவன் உங்களுக்கு கொடுப்பதெல்லாம் சிறப்பானதா இருக்கும் என்று நீங்கள் ஒருபோதும் மறந்து விடாதிருங்கள். நினைச்சு கூட பார்க்க முடியாத கர்த்தர் செய்வார். உங்கள் பிள்ளைகள் படிப்பு, திருமண காரியங்கள், அவன் சோத்திரம், உங்கள் குடும்பத்தார் ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனாலே ஒதுக்கி வைத்திருக்கலாம், அவர்கள் மத்தியில சிறப்பானதை தருவார். எப்படி நீங்க இந்த கல்யாணத்தை நடத்திட போறீங்க, எப்படி உங்க பிள்ளைய வந்து நல்ல இடத்துல கட்டி கொடுத்துட போறீங்கன்னு சொல்லி எல்லாரும் உங்களை ஏளனமா கேவலமா பேசியிருக்கலாம். இவ சர்ச்சுக்கு போறா, இவளுக்கு எதுவும் நடக்காது, நல்ல மாப்பிள்ளை பிள்ளைக்கு கிடைக்காது, நல்ல பொண்ணு கிடைக்காதுன்னு, உங்க குடும்பத்தை உங்க பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்காது, என்னத்தை படிச்சு என்ன கிழிக்க போறான்னு பேசியிருப்பாங்க. அவர்களுக்கு முன்னே கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை தெரிந்தெடுத்ததுனால உனக்கு நான் ஒரு அற்புதத்தை செய்வேன். என்ன அற்புதம்? சிறப்பானதை ஆண்டவர் தருவார். யாக்கோபின் சிறப்பானதை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். எல்லாரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்க சொந்த பந்தங்கள்லாம் எப்படி நடந்ததுன்னு சொல்லத்தக்கதாக தேவன் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து உயர்த்த, உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து உயர்த்த என் தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் சிறப்பானதை உங்களுக்கு தருவார். சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. தாவீது சொல்லுகிறார், பிரியமானவர்கள், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம், சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் தருவார், சிறப்பான ஆசீர்வாதத்தை தருவார், சிறப்பான மேன்மையை கர்த்தர் தருவார், சிறப்பான உயர்வை கர்த்தர் தருவார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது பிரியமானவர்களே. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சிறப்பானதை கர்த்தர் தந்தார். சங்கீதம் நூறாம் நூத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். சங்கீதம் நூத்தி ஐந்துல அவர்களுக்கு கர்த்தர் என்ன கொடுத்தார்? மன்னாவை, சிறப்பானதை ஆண்டவர் தந்தார். சிறப்பானதை கர்த்தர் கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் சிறப்பானதை அவர் தருகிற தேவன். ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம். ஆமீன், ஸ்தோத்திரம். வேதம் சொல்லுகிறது, ஆமீன், அவர்கள் மேகத்துக்கு மேகத்தை மறைவாக விரித்து இரவை வெளிச்சமாக்குகிறதற்காக அக்கினியை அவர் தந்தார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் காப்பாற்றினார் பாருங்க. பகலில மேக ஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம். எப்படி சிறப்பான சுதந்திரத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் கொடுத்தார். சிறப்பானவைகளை தர தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். வனாந்திரத்துல சாப்பிடுவதற்கு என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யும்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போது அங்க பண் பாத்திரம் பண்டத்துல எடுத்துட்டு வரல, சாப்பாட்டுக்கு தேவையான அரிசி பருப்பு எடுத்துட்டு வரல. ஏன்னா அவனே அங்க பட்னியா கிடந்தான், அங்க வைக்கோலை சாப்பிட்டுட்டு இருந்தான், கொமுட்டிக்காவை சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு அங்க ஆகாரம் ஒண்ணும் கிடையாது. ஆனா வனாந்திரத்துல அவன் சோத்திர சத்துரு நினைச்சிருப்பான், இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வந்தாரு ஆண்டவரு, வனாந்திரத்துல சாப்பாடு இல்லாம இப்படி சாகடிக்க போறாருன்னு நினைச்சாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, வனாந்திரத்துல காடைகளை கர்த்தர் தந்தார், சிறப்பானதை கர்த்தர் தந்தார், எதிர்பார்க்க முடியாத கர்த்தர் தந்தார். இந்த காலை செய்தியை கேட்கிற தேவ பிள்ளையே, நீ செய்கிற காரியம் எதுவோ ஒருவேளை வனாந்திரம் போல இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கை வனாந்திரம் போல இருக்கலாம், அடுத்து என்ன நடக்க போறன்னு தெரியாமல் வனாந்திர வாழ்க்கையா இருக்கலாம். உலகத்தார் அனைவரும் என்ன நடத்திட போறா, என்ன செஞ்சிட போறான்னு எல்லாரும் உங்க மேல ஒரு கண்ணும் கருத்தும் அப்படி பார்த்துக்கிட்டே எப்படியாகிலும் உங்களை தப்ப கண்டுபிடிக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. யாக்கோபின் சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் உனக்கு தர கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஒருவரும் குறை சொல்லாதபடிக்கு, ஒருவரும் உங்களை பார்த்து எதுவும் நினைக்காதபடிக்கு தேவன் ஆச்சரியமானதை உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் தர ஆண்டவர் உண்மை உள்ளவர். காரணம், அவர் யாக்கோபின் சுதந்திரத்தை தருகிறவர். காரணம், நீங்க அவரை தெரிந்தெடுக்கல, அவர் உங்களை தெரிந்தெடுத்த. God choose you, God choose me. என்னையும் உங்களையும் கர்த்தர் தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. சோத்திரம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, காடைகளை கொண்டு வந்து வனாந்தரம் முழுவதும் ஆண்டவர் ஒன்றரை அடி முழத்திற்கு அவர் அவர் உயரத்த அளவிற்கு வீடுகள், காடு, வெளி வெளி இடங்கள் எல்லா இடத்திலையும் ஆண்டவர் நிரப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்கள் குடும்பத்தை நிரப்புவார், உங்கள் பட்டணத்தை நிரப்புவார், உங்கள் விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறது, உங்கள் வேலைகள் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. நீங்கள் எங்க போனாலும், நீங்க ஒரு டீச்சரா இருக்கீங்க, நீங்க எங்க சொல் பாடம் சொல்லி கொடுத்தாலும் உங்க பிள்ளைங்க நூத்துக்கு நூறு நீங்க எடுக்கிற கிளாஸ்ல, நீங்க கொடுக்கிற டீச்சிங்ல எல்லா பிள்ளைகளும் நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுவார்கள். காரணம், உங்களை தெரிந்தெடுத்தவர் யாக்கோபின் சுதந்திரத்தை உங்களுக்கு தர வல்லவராய் இருக்கிறார். யாக்கோபின் சுதந்திரத்தை தருவதற்கு தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நீங்கள் இனி ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். ஒருவேளை தெரியாம என்னத்தை, நான் பிறந்த நேரமே சரியில்லை, நான் என்னத்தை செய்வேன், எங்க வீட்டுக்காரர் அப்படி சொல்றாரு, எங்க பிள்ளைகளை என்னை மதிக்க மாட்டேதுங்க, என்னை ஒரு பொருட்டாவே நினைக்கல, நான் ஒரு ஆளாவே இல்லை எங்க வீட்டுல, என் பேர பிள்ளைகள் கூட என்னை மதிக்கிறதுல. ஒருவேளை அப்படி நீங்க சொல்லியிருந்தா இந்த செய்திக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில கர்த்தர் மாற்றத்தை தருவார். காரணம், உங்களை தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார், நீங்கள் அவரை தெரிந்து கொள்ளவில்லை. தெரிந்து கொண்ட கர்த்தர் சொல்லுகிறாரு, நான் உனக்கு கொடுக்க போறது என்ன தெரியுமா? யாக்கோபின் சிறப்பான சுதந்திரத்தை உனக்கு தருவேன். அவன் யாக்கோபின் சிறப்பான சுதந்திரத்தை உனக்கு தருவேன், உனக்கு மன்னாவை தருவேன். சாப்பிடுறதுக்கு தேவ தூதர்கள் சாப்பிடுற மன்னாவை தருவாராம். மன்னா எப்படி இருந்ததா, அது வந்து கொத்தமல்லி த அளவுக்கு கீழே கடந்து விழுந்தாலும் அதை எடுத்து செஞ்சது உடனே அதை சாப்பிட ருசி எப்படி இருக்குமா? அது தேனிலிட்ட பணியாரம் போல ருசி உள்ளதா, தேனிலிட்ட பணியாரம் போல ஆசீர்வாதமானதா, தேனிலிட்ட பணியாரம் போல மிக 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 ருசி அதிகமானதா இருக்கும் என்று சத்திய வேதம் நமக்கு கூறுகிற. பிரியமானவர்களே, தேவன் உங்களுக்கு தருவேன்னு சொன்னது சுதந்திரத்தை, நேர்த்தியான இடங்களிலே பங்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு, சிறப்பான சுதந்திரத்தை தருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை தந்தார், காடையை தந்தார் அவர்களுக்கு. அது மாத்திரமல்ல, எங்களை நடத்துறதுக்கு யார் நடத்துவா? உங்களை நடத்துவதற்கு மோசே என்கிற இரட்சகனை தருகிறேன். யாருக்கு கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம், பெரிய லீடர், பெரிய தலைவர் மோசேயை கர்த்தர் அனுப்பினார். அதற்கு பதிலாக அதுக்கு கூடவே ஒரு ஆரோன் என்கிற ஆசாரியனையும் தேவன் அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க பிரியமானவர்களே. இந்த காலவேளையில ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு செய்தி கொடுப்பது எனக்கு மிகுந்த ஆசீர்வாதம். ஏன்னா கர்த்தர் உங்களை வழிநடத்த ஒரு மோசேயை போல கர்த்தரனை வைத்திருக்கிறார், ஒரு ஆரோனை போல கர்த்தர் வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக என்னை தெரிந்தெடுத்து கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு வாரமும் கொடுத்து உங்கள் ஆவியில வைராக்கியத்தை கொடுக்க, சோர்ந்து போய் பலவீனத்தோடு அடுத்து என்ன செய்வது, ஐயோ இந்த வாரம் முழுசு என்ன செய்ய போறோம்னு நீங்க யோசித்து கலங்கி கொண்டு இந்த காலையில எழுந்து உட்கார்ந்தீர்களே ஜெபத்துல, உங்களை உற்சாகப்படுத்தும்படியாய் தேவன் என்னை அழைத்திருக்கிறார், தெரிந்தெடுத்திருக்கிறார். உங்களுக்கு சிறப்பான யாக்கோபின் சுதந்திரத்தை கர்த்தர் தரும்படியால் இந்த வாரம் இந்த மாதத்துல தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், உங்களுக்கு சிறப்பானதை தருவார். உன் கூட வேலை பார்க்கிறவங்களை விட, உன் கூட பிறந்தவர்களை விட, உங்க கொழுந்தையா, சித்தப்பா, மக்கமார், பெரியப்பா, சொந்தம் பந்தம் எல்லாரை விட உங்களுக்கு சிறப்பான சுதந்திரத்தை இந்த மாதம் தருவார். எதிர்பார்த்திராத நன்மையை கர்த்தர் தருவார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அது மாத்திரமல்ல, என்ன சிறப்பானது என்ன தந்தார் தெரியுமா? ஆமென், ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவர்களுக்கு வனாந்திரத்திலே தண்ணீரை கர்த்தர் தந்தார், அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்தார், அவர்கள் எதிர்பார்த்த நன்மைகளை ஆண்டவர் வனாந்திரத்திலே தந்தார். ஆமை அரக்கர்களை அழித்தார். பிள்ளைகள் ஆமை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தத்தை கர்த்தர் நடப்பித்தார். பிரியமானவர்களே, உங்களுக்காக எனக்காக சிறப்பானதை தருவதற்கு தேவன் உண்மை உள்ள கர்த்தராக இருக்கிறார். ஸ்தோத்திரம். வனாந்திரத்துல எல்லாருக்கும் தண்ணி எங்க இருந்து வந்திருக்கும்னு யோசனை பண்ணி பாருங்க. கர்த்தர் சிறப்பானதை கர்த்தர் தந்தார். அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் தான் இருந்துச்சு. அவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம் பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். எல்லாரும் பந்தி உட்காருங்கன்னு தான் சொன்னாரு. ஆசீர்வதித்து கொடுத்தார். ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கத்தக்கதான ஒரு சிறப்பான சுதந்திரத்தை தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுத்தார். ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் கோத்திர பிதாக்களுக்கு தேசத்தை பங்கிடும் போது பதினோரு கோத்திரங்களுக்கும் பங்கிட்டார். பதினோரு கோத்திரங்களுக்கு பங்கிட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி இருக்கிறது ஒரே ஒரு ஆசீர்வாதம் தான். காலேபு வந்தான், எனக்கு எனக்கு எல்லாருக்கும் சீட்டு போட்டு கொடுத்தாரு. காலேப்புக்கெல்லாம் சீட்டு போட்டு காலேபு கேட்டா எனக்கு மலை நாட்டை தாரும் என்று சொன்னான். நாற்பது வயதிலே சொன்ன வாக்கு தத்தத்தை இன்றைக்கு எனக்கு நிறைவேற்ற வேண்டும். கர்த்தர் எனக்கு நாற்பது வயதிலே ஒரு வாக்கு தத்தம் தந்தார், அந்த மலை நாட்டை தருவேன்னு, எனக்கு அந்த மலை நாட்டை தாரும் என்று யோசுவாவிடத்துல கேட்ட பொழுது கர்த்தர் அவன் யோசுவாவின் தலைமையில காலேப்புக்கு அந்த மலை நாட்டை அவருக்கு தந்தார். பலன் உள்ளவனுக்கு கர்த்தர் தந்தார். காரணம், தேவன் அவனுக்கு சிறப்பான சுதந்திரத்தை கர்த்தர் தந்தார். இந்த காலை செய்தியை கேட்கிற தேவ பிள்ளையே, உனக்கு தேவன் சிறப்பானதை தருவார். எதிர்பார்த்திராத நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். காரணம் ரெண்டே ரெண்டு தான். அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார், அவர் உங்களை தெரிந்து எடுத்திருக்கிறார். அதனால ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ரெண்டாவது, உங்களுக்கு அவர் தெரிந்து அளிக்கிறார். உங்களுக்கு நன்மையானதை எடுத்து உங்களுக்கு தருகிறார். உங்களுக்கு எது நன்மையோ அதை எடுத்து உங்களுக்கு தருகிறார். தேவன் தருவது எல்லாம் சிறப்பானது. இந்த வாரத்துல சிறப்பானதை தருவார். நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கர்த்தர் தருவீராக. ஆண்டவரே, நீர் தெரிந்தெடுத்திருக்கிறீர், நாங்கள் அல்ல. எங்களை நீர் எடுத்து பயன்படுத்துகிறீர், நாங்கள் அல்ல. நாங்கள் பேசுவதும் பிரசங்கிப்பதும் பாடுவதும் ஆண்டவரே ஜெபிப்பதும் அது எங்களால் உண்டானதல்ல, எல்லாம் உங்களுடைய கிருபை கர்த்தாவே. தொடர்ந்து இந்த சத்தத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், பயன்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.